தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் 10வது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நாங்கள் எல்லோருமே கடவுளுடைய மக்கள். நாங்கள் கடவுளுடைய மக்கள் என்று மார்பு தட்டி சொல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அமைதியை ஏற்படுத்துபவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நாங்கள் பார்க்கின்றோம், எத்தனையோ உள்ளங்கள் அமைதியின்றி நிற்கதியாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குடும்பங்களில் அமைதி இல்லை, சமூகங்களில் அமைதி இல்லை, நாங்கள் வாழுகின்ற இடங்களில் அமைதி இல்லை, நாங்கள் வேலை செய்கின்ற இடங்களில் அமைதி இல்லை. இவ்வாறான நிலைகளிலே நாங்கள் அமைதியை தொலைத்தவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் கடவுளுக்குரிய மக்களாக, கடவுளின் மக்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்ற பொழுதுதான் அமைதியை எங்களால் ஏற்படுத்த முடியும், அமைதியை எடுத்துச் செல்ல முடியும், அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும், அமைதியோடு ஒருவரை ஒருவர் வாழ வைக்க முடியும். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை முதலில் கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். கடவுளுக்குரியவற்றோடு நாங்கள் பயணமாகுவோம். கடவுளின் மக்களாக நாங்கள் மாற்றம் பெற கடவுள் எதை எதை விரும்புகின்றாரோ, எதை எதை எங்களிடம் எதிர்பார்க்கின்றாரோ, எவற்றையெல்லாம் கடவுள் எங்களிடமிருந்து எதிர்பார்த்து அவற்றின் மூலமாக எங்களை வழிநடத்தி செல்லுகின்றாரோ அந்த பாதைகளை கண்டு கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெற்று அமைதியை ஏற்படுத்தும் அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக அமைதியின் பிள்ளைகளாக ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.